உங்களுக்கு அந்த குழந்தைங்க வாய் நிறைய அம்மா அப்பா கூப்பிடணுன்னு ஆசையாக இருக்குது, அதை கேட்கணுன்னு ஆசையாக இருக்குது.
கேட்கணுன்னு ஆசையாக இருக்குதுங்க மேடம். அதையும் நல்லா பார்த்துக்கணும், நல்லா என்ன செய்யணுமோ செய்யணும், எல்லாத்தோட பெரிய ஆளாக ஆக்கணும். நம்ம இருக்கிறதுக்குள்ளே எல்லாம் கண்கூட பார்த்து பரவாயில்லை, எடுத்தாலும் பரவாயில்ல, நல்லா வச்சுக்கிற அவள் பிள்ளைய அப்படிங்கிற பேர் நான் வாங்கணும். இன்னைக்கு மழலையும் சொன்னவங்க முன்னாடி நான் நல்லா இருக்கேன். அவளுக்கு என்ன ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னவங்க முன்னாடி நான் நல்லா இருக்கேன். இது நிறைய கேட்டேங்க மேடம். ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை ஒன்றுமில்லைன்னு நிறைய கேட்டேங்க மேடம்.
தைரியமாக இருங்க, அழாதீங்க.
நீ கேட்குறக்கு ஒன்றும் இல்லை.
பேசுகிறவங்க நிறைய பேசுவாங்கம்மா.
சொந்தக்காரரும் பேசுகிறாங்க, பத்தியாரும் பேசுகிறாங்க.
அது பேசுவாங்கங்க, வாயிருக்கு பேசுகிறாங்க.
ஆமாம்.
குழந்தைங்க இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுகளை என்னங்கிறாங்க, தங்கம் வைரம்னு கொஞ்சுவாங்க. நம்ம போய் பார்த்தோன்னு வச்சுங்க, அப்படியே கொண்டு படுக்க வைக்கிறக்கு போவாங்க. கொண்டு படுக்க வைப்பாங்க, நான் எடுக்கக்கூடாதுங்களாம்மா. அடுத்தவங்க வயிற்றுல பிறந்து வந்து என்னை அம்மானு கூப்பிட்டு அதை பூரா ஆக்கிரமிச்சு நல்லா பொழைக்கிட்டுங்க மேடம். எங்களையும் நல்லா பார்த்துக்கணும், தாய் தாப்பிலும் நல்லா பார்த்துக்கணும், அதையும் நாங்கள் நல்லா பார்த்துக்குவோம், எங்கள் உயிரை வரைக்கும் பார்த்துக்குவோங்க மேடம். அதுக்கப்புறம் அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருவாங்க மேடம்.
உங்கள் தன்னம்பிக்கையை பாராட்டுறேன், தைரியமாக இருக்கு, அழாதீங்க. நல்லது கண்டிப்பாக நடக்கும்,
அதுக்கோசரம் நாங்கள் கூட்டிகிட்டு போய் போல தெருவில் விட்டு போல மட்டும் நினைக்க வேண்டியதே இல்லைங்க மேடம். என் உயிராக போனாலும் அது கொடுத்து போல தான் நான் போவேங்க மேடம். எனக்கு அந்தளவுக்கு பெரிய ஆகி போய்ட்டு இங்கே வந்து இந்த இடத்துல உட்காந்து வாழ்ந்து காட்டுலங்க. எங்களுக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்சதுன்னு வந்துக்கிறேங்க மேடம்.
கண்டிப்பாக கிடைக்கும், தைரியமாக இருக்கு. உங்களுடைய வேதனை எனக்கு புரியுது. இப்போ ஜூரிஸ் வந்திருக்காங்க.